தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை ஆசீர்வாதத்தின் பாதையில் வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணம் செய்து உம் பாதைகளை அறிந்து கொள்ள செய்தீரே, நன்றி அப்பா. உமக்கு உகந்தவர்களாய், உமக்கு ஏற்புடையவர்களாய் நாங்கள் மாறினோமே, நன்றி. உம்முடைய வல்லமை, உம்முடைய அன்பு எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்தியதே நன்றி. உற்சாகப்படுத்தியதே நன்றி. பாதுகாத்ததே நன்றி. பராமரித்ததே நன்றி அப்பா. பேரன்பு, பேரிரக்கம், பேராற்றல் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்பியதே நன்றி அப்பா. பகல் முழுவதும் உம்முடைய அன்பின் தூதுவர்களாய் மாறச் செய்தீரே. இரவை பொறுப்பெடுப்பீரா. இரவிலே உம்முடைய அன்பு எங்களுக்கு துணையாயிருப்பதாக, உம்முடைய அன்பு எங்களுக்கு பாதுகாவலாயிருப்பதாக, உம்முடைய அன்பு எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பராமரிப்பதாக, உம்முடைய அன்பு எங்கள் வாழ்வை உயர்த்துவதாக, எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவதாக. உம்முடைய ஆற்றல், உம்முடைய அன்பு எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே இந்த இரவிலே வெளிப்படுவதாக. நிம்மதியாய் நாங்கள் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகள் எங்களுக்கு கிடைக்க இந்த இரவை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, நீர் எங்களோடு இருக்கிறீர் என்கிற மனதிடத்தோடு, மன தைரியத்தோடு நாங்கள் நிம்மதியாய் உறங்க எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த இரவிலே நீர் ஆளுகை செய்வீராக. புனிதர்கள் மறைசாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.